வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு பகுதி உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அந்தமானுக்கு வடக்கு பகுதி மியான்மரை ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அரபிக்கடலை பொறுத்தவரை தெற்கு கர்நாடகா, வடக்கு கேரளா ஒட்டி அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக அதிகாலை நேரங்களில் வடக்கு கேரளா மேலும் தெற்கு கர்நாடகாவிலும் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் அரபிக்கடலை பொறுத்தவரை மத்திய அரபிக்கடலில் உயர் அழுத்தம் சற்று வலுவாகவே நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவுக்கு நேர் மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியிலிருந்து வரும் காற்று குளிர்விக்கப்பட்டு தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் வெயிலை பொறுத்தவரை சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் கரூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சி, கரூர், மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் தென் மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மதுரை, விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லை எல்லையோர மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்திருந்தாலும் நாளை முதல் தென் மாவட்டங்களுக்கும் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கரூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை வரும் நாட்கள் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சற்று அதிகரித்து மீண்டும் மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒரு டிகிரி செல்சியஸாக படிப்படியாக குறைந்து மீண்டும் மே மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அப்பொழுது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வெயில் சற்று அதிகரித்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெயில் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா மேலும் தெற்கு ஆந்திராவுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா மாவட்டங்களுக்கும் ஆந்திரா எட்டியுள் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் குறைவாகவும் மேற்கு பகுதி மேலும் அதைவிட சற்று கூடுதலான பரப்பில் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி குறைவாகவும் வடக்கு பகுதி கூடுதலாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவு என்பது திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று பாலக்காட்டு கணவாய், மேலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கு இன்று முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம் இந்த சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு. மாலை நேரங்களில் மழை இல்லாவிட்டாலும் இரவு நேரங்களில் மழை முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று காற்று வலுவாக கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இரவு நேரங்களில் முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமே இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு இரவு நேரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று குறைவாகவும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று குறைவான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மதியத்துக்கு பிறகு. ஆனால் பெரும்பாலும் இன்று உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் மன்னிக்கணும், மே மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை மே மாதம் மூன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் அல்லது நள்ளிரவுக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் நாளை ஒதுக்க வாய்ப்பில்லை. மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இரு பகுதியோ மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, மேலும் டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மத்திய மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே நாளை மே மாதம் மூன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் நான்காம் தேதி கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் பொழுது காற்று இருக்கும், மேலும் மின்னல் இடியும் இருக்கும். மேலும் வெவ்வேறு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் மழை தொடங்கும் இடம் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை. அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மாலைக்கு மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெவ்வேறு நேரங்களில் மழைப்பொழிவு வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதுவும் மே மாதம் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சற்று மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை எங்கேயாவது ஓரிரு இடங்களில் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் மே மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதி அடுத்தடுத்த நாட்கள் மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் தீவிரம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் கன்னியாகுமரி ஒட்டியுள்ள இடங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ராமநாதபுரம், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், சென்னை இந்த கடற்கரை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் மாலை இரவு நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும். மன்னார் வளைகுடாவில் வருகிற நாட்களில் மாலை நேரங்களில் இரவு நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் உள் மாவட்டங்களை பொறுத்தவரை மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் நாட்கள் எட்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், பெரும்பாலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி கூடுதலாக காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் வருகிற மே மாதம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, அதிலும் வங்கக்கடல் வடக்கு பகுதி பெரும்பாலும் புதுச்சேரி, சென்னை, தெற்கு ஆந்திரா இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் அதிகபட்சம் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் மே பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மாலை இரவு நேரங்களில் காற்றின் வேகம் அதிகபட்சம் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல் பெரும்பாலும் புதுச்சேரி, அதற்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கிலிருந்து கிழக்காக காற்று பயணிக்கும் வலுவான காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரி கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவில் இருந்தாலும் சரி, அதுவும் இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.